அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அஹ், இன்றைய தினம் அஹ், சென்னை ம- மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் S T C காலேஜ் அதில் உள்ள செக்ரட்டரி யார் என்பதை குறித்து வழக்கு, அதாவது ஏற்கனவே அஹ், பர்னபாஸால் விதிமுறைகளை மீறி நியமிக்கப்பட்ட யார் சாம்சன் பால்ராஜை செயலிழக்க செய்த இந்த வழக்கு, இது வந்து ஏற்கனவே ரெண்டு வாரத்துக்கு முன்பதாக நீதிமன்றத்துக்கு வந்தது. ஸ்டே ஆர்டர் கிடைச்சது, இன்ட்ரீம் ஸ்டே கிடைச்சது. அஹ் இன்றைய வரைக்கும் அவர் வந்து செயலாளராக செயல்பட முடியவில்லை, உள்ளே இருந்து எதுவும் செய்ய முடியவில்லை. அதே நேரத்தில் இன்றைக்கு அந்த வழக்கு வந்திருக்கும் பொழுது அஹ், உயர்கல்வித்துறை, அதாவது காலேஜ் director of college எஜுகேஷன்லேருந்து ஒரு டைம் கேட்டிருக்கிறாங்க, எங்களுக்கு இன்னொரு வாய்தா வேணும் என்று சொல்லி. அஹ், ஆகவே டிசம்பர் பத்தாம் தேதிக்கு அஹ், சென்னை உயர்நீதிமன்றம், மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் அஹ், வாய்தா கொடுத்திருக்கு. அதே நேரத்தில் திரு சவுந்தரபாண்டியன், ரெவரண்ட் சவுந்தரபாண்டியன் அவர்களுடைய அட்வொகேட் வாதாடி என்ன பண்ணியிருக்கிறாங்க, எங்களுக்கு அது வரைக்கும் பில் பாஸ் பண்ணக்கூடாது என்று சொல்லும் பொழுது, அதையும் நீங்கள் டைரக்ட் பேமெண்ட் பண்ணணும் என்று சொல்லும் பொழுது அதற்கும் அஹ், நீதிமன்றம் ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறது. ஆகவே அஹ், சாம்சன் பால்ராஜாலேயோ அங்கு அஹ், நியமிக்கப்பட்ட அஹ், யார் அஹ், என்னது இன்சார்ஜ் பிரின்சிபாலாலேயோ நம்மளுடைய காலேஜ் டிரான்சாக்ஷன், அதாவது அஹ், அரசு உதவி பெறும் அந்த கல்லூரிக்குரிய கணக்கு வழக்கை தொட முடியாது, தொட்டால் அவர்கள் சிறைக்கு தள்ளப்படுவார்கள். சரியா? இப்போ அந்த கண்டிஷன்ல இருக்கு. இப்போ நான் ஒரு மூத்த வழக்கறிஞர்கள்ட்ட ஒரு ஆலோசனை கேட்கும் பொழுது அவர்கள் சொன்ன காரியம் என்னவென்றால், ரெவரன் சவுந்தரபாண்டியன் அவர்தான் நியமிக்கப்பட்ட அஹ், செயலாளர். அவர் வழக்கு அவரை அவர் அவரை வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டோம் என்று சொல்லி அவர் பதவி காலத்தை நீக்கிட்டோம்னு சொல்லி அஹ், பர்னபாஸ் தரப்புல போட்டாங்க. இப்போ வந்து இவர் சவுந்தரபாண்டியன் வந்து வழக்கு தொடுத்தார். அவர் வந்து அஹ், உள்ள என்டர் பண்ண, அதாவது கண்டினியூ பண்ண முடியாது என்று சொல்லி அவருக்கு இரண்டு த இரண்டு பெஞ்சில் கூட நீதிமன்றத்தில் கூட அவருக்கு எதிராக தான் தீர்ப்பு வந்தது. ஆனால் இப்பொழுது அவர் தொடுத்திருக்கிற வழக்கு, அதாவது அவர் யார் நம்ம இவர் பர்னபாஸால் நியமிக்கப்பட்ட சாம்சன் பால்ராஜ் செக்ரட்டரி இருக்க தகுதியற்றவர் என்று வழக்கு தொடுத்திருக்கார். அந்த வாய்தா இழுத்து போயிட்டு இருக்கு, அவருக்கு ஸ்டே கிடைச்சிருக்குது. இப்போ நான் கேட்ட மட்டும் இவர் உள்ளே சென்று, யாரு ரெவரண்ட் சவுந்தரபாண்டியன் உள்ளே சென்று நிர்வாகங்களை கை கொள்ளலாம். ஏனென்றால் அவர்தான் அந்த வழக்கு தொடுத்திருக்கிறார், பெட்டிஷனர். அப்போ அவர் அது வரைக்கும் அந்த அந்த வழக்குக்கு ஒரு தீர்ப்பு கிடைக்கும் வரைக்கும் அந்த பொறுப்பு உள்ளவர் யாருன்னா ரெவரண்ட் சவுந்தரபாண்டியன் என்பது அஹ், அரசு நியமன திட்டத்தை, அதாவது அரசாங்கத்தின்படியும் நீதிமன்றத்தின்படியும் அதுதான் சரியான காரியம். அப்போ இவர் உள்ளே போய் பில்லாம் பாஸ் பண்ணும்பொழுது நிச்சயமாக எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அதை ஏற்றுக்கொள்வார்கள். யாரு தான் ஏற்று யார் பண்ண ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
இவர் யார் சாம்சன் பால்ராஜ் போடுறதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா சாம்சன் பால்ராஜுக்கு தடை உத்தரவு கொடுத்து கம்ப்ளைண்டர் பெட்டிஷனர் யாருன்னா ரெவரண்ட் சவுந்தரபாண்டியன். ஆகவே அவர் சொல்கிறார், நான் போய் ஒரு வழக்கறிஞர் போய் உட்கார வைக்க முடியும், அவங்க உள்ளே போய் செயல்படுங்க நான் சொல்லிட்டேன் என்று அவர் சொல்கிறார். ஆகவே இப்போ சவுந்தரபாண்டியன், ரெவரண்ட் சவுந்தரபாண்டியன் அவங்களோடு உள்ளவங்க நீங்கள் கவனிக்கணும். வழக்கு நீங்கள் தான் தொடுத்திருக்கிறீங்க, அந்த வழக்கு ஸ்டேல இருக்குது, யார் எதிர்பார்த்து உள்ளே செயல்படக்கூடாது என்று சொல்லி, அப்போ அது வரைக்கும் நீங்கள் உள்ளே போக வேண்டும். இப்போ நீங்கள் வெளியே இருந்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு சந்தோஷம். இப்போ அவர் யார் சாம்சன் பால்ராஜ் என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ் இருக்கு, செல்ஃப் ஃபைனான்ஸ், அதுக்கு கரஸ்பாண்டன்ட் என்று சொல்லி அதுக்கு சீல் போட்டு பேமெண்ட்டை இஷ்யூ பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ அவர் உள்ளே போவதற்கு இடம் கொடுத்திருக்கிறாங்க. அப்போ இவரும் எனக்கு அந்த வழக்கு முடிய வரைக்கும் நான் உள்ளதான் இருப்பேன்னு சொல்லலாம். அதுக்கு சட்டத்திட்டத்தின்படி அது சரி. ஏன் நான் தான் வழக்கு போட்டிருக்கேன், யார் சாம்சன் பால்ராஜ் உள்ளே செல்வதற்கு தகுதியற்றவர் என்று சொல்லி அந்த வழக்கு இப்போ ஸ்டேல இருக்கு. டிசம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் வழக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அது வரைக்கும் அந்த ஸ்டே எக்ஸ்டென்ஷன் பண்ணப்பட்டிருக்கிறது. அப்போ இவர் உள்ளே போய் உட்கார வேண்டும். அப்போ இவர் சவுந்தரபாண்டியன் அவரோட சேர்ந்தவங்களாம் சேர்ந்து நீங்க போங்க, உள்ள போய் இருங்க. சாம்சன் பால்ராஜ் உள்ள போய் இருக்கிறார்ல கரஸ்பாண்டன்ட் என்று சொல்லி செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் கரஸ்பாண்ட் சொல்லி உள்ள இருக்கிறார்ல. அப்போ ஆத்தென்டிக்கலாக நீங்க இருக்கணும்ல. உங்களை வந்து அவங்க வந்து இந்த வழக்கு முடிந்து நீங்க சொன்னபடி செல்லாது, அவர் தான் சாம்சன் பால் பால்ராஜ் தான் என்று சொல்லுனால் நீங்க உள்ள போகக்கூடாது. இப்போ அவர் உள்ள செல்லக்கூடாது. அதே போல அவருக்கும் பர்னபாசால் கொடுக்கப்பட்ட அந்த பதவிக்காலம் இன்னும் கொஞ்ச நாள்ல முடிய போகுது. ஆகவே அது வரைக்கும் இந்த ஸ்டே இழுத்து போயிட்டுனா யாரும் உள்ள வர முடியாது, பெர்மனண்டாவே யாரும் வர முடியாது. சாம்சன் பால்ராஜ் உள்ளே வர முடியாது. என்றால் அவருக்குன்னு ஒரு ஒரு மாத காலம் தான் இருக்கிறது. யார் அவருக்கு பதவி காலம் கொடுக்கப்பட்டு அந்த ஒரு மாத காலம் தான் இருக்குது. அவர் பர்னபாஸ் வாதத்தின்படி பார்த்தால் அப்போ அதன்படியும் அவர் இந்த வழக்கு இழுத்து ஸ்டேல போயிட்டுனா அவர் உள்ள போக முடியாது. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டு ஸ்டேலாம் வெக்கேட் ஆகி நமக்கு பழையபடி எலெக்ஷன்லாம் வைத்து அதுக்கப்புறம் தான் நிர்வாகத்துக்குள்ளே யாருனாலும் புதிதாக அப்பாயின்மெண்ட் போட முடியும். அது வரைக்கும் அவர் சவுந்தரபாண்டியன் இழுத்து கொண்டு போக முடியும். ஆகவே இதை கேட்டுக்கொண்டு சும்மா இராமல் செயல்படுங்கள். செயல்படவில்லை என்றால் நாம் வெளியே இருந்து வேடிக்கை பார்த்து கொண்டு தான் இருக்க வேண்டும். நம்முடைய டயசிஸ், நம்முடைய திருமண்டலம், நமக்கு உள்ள போக ரைட்ஸ் இருக்கு. அது வழக்கு பதிவு பண்ணது ரெவரண்ட் சவுந்தர பாண்டியன், அவருக்கு அத்தாரிட்டி இருக்கு. அவர் போய் உள்ள போய் இருந்து பில் பாஸ் பண்ணிட்டு நிச்சயமா அரசு அதிகாரிகள் அதை ஏற்றுக்கொள்வார்கள். அது மாத்திரமல்ல, இந்த ஒன்று டைரக்ட் பேமெண்ட் கொடுங்க என்று சொல்லி வழக்கறிஞர் வாதாடி இருக்கிறார். சம்பளம் வந்து டைரக்ட் பேமெண்ட் கொடுங்க, அல்லாட்டி அவங்க பில் போடுறதை நீங்கள் பாஸ் பண்ணக்கூடாது. அப்போ அவங்க பில் போடுறதை பாஸ் பண்ண மாட்டோம் என்று ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று அந்த அரசு தரப்பு பதில் கொடுத்திருக்கிறாங்க. ஆகையினால பழையபடி முடக்கப்படுது. இதே போல இன்றைக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் யாரு அந்த ஸ்காட் காலேஜ், அங்கேயும் தாளாளர் பிரச்சனை, அங்கு செல்லையா பிஷப், இங்கு பர்னபாஸ், இந்த இரண்டு பேரும் திருமணத்தை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு விட்டு கொடுக்க வழியில் அவர்கள் போய் வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்கு இன்றைக்கு வந்தது, பட் அது ரீச் ஆகவில்லை. எண்பத்தாறு அந்த முடியும் போது அறுபத்தாறோ அறுபத்தி ஏழோ, ஆகவே அது ரீச் ஆகவில்லை. அதில் தான் யாரெல்லாம் பதில் சொல்ல சொல்லியிருக்குன்னா, வாரியம் அமைக்க வேண்டும், கிறிஸ்தவ வாரியம் என்று அமைக்க வேண்டும். இதற்கு இது மத்திய அரசில் உள்ள உள்துறை செயலாளரும் மாநில அரசின் முதன்மை செயலாளரும் பதில் கொடுக்க வேண்டும் என்று ஒரு இது ஆர்டர் போட்டார் ஜட்ஜ். இப்போ அந்த ஆர்டர் படி அவங்க பதில் இன்றைக்கு கொடுத்தாங்களா இல்லை ரீச் ஆகல, அதனால கொடுக்காம இருக்கிறாங்களா என்ன என்பது அந்த ஜிபிட்ட கேட்டால் தான் தெரியும். ஆகவே இந்த இரண்டு செல்லையா பிஷப்பு, இங்க பர்னபாஸ், இந்த இருவரால எஸ்டிசி காலேஜ் முடக்கப்பட்டிருக்கு, ஸ்காட் காலேஜ் நாகர்கோயில முடக்கப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்துக்கு போய் மொத்தத்தில் நம்முடைய டயசிஸை தார வார்த்து அரசுக்கு ஒப்படைக்க போறாங்க. இதுதான் நடக்க போகுது. இப்படி நாளடைவில் இது இழுத்து போயிட்டு இருக்கும்போது இப்போ அங்க மத்திய மத்திய உள்துறை செயலாளர் என்ன பதில் கொடுக்கிறாரோ, முதன்மை செயலாளர் தமிழ்நாடு என்ன பதில் கொடுக்கிறாங்களோ, இதை வைத்து அந்த நீதிபதி என்ன ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போறாரோ கடவுள் அறிவார். அப்போ வீடு ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாடி. ஏன்டா நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, அப்போ நீங்க வந்து கிறிஸ்தவ வாரியம் வர்றதை நீங்க வெறுக்கிறீங்களா, நீங்க இந்த இந்த மாதிரி ஊழல்காரங்களை ஆதரி இவங்ககிட்டே அந்த திருமண்டலம் காலேஜெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறீங்களான்னு என்கிட்ட நிறைய பேர் நாகர்கோயிலுங்கிறதெல்லாம் ஃபோன் பண்ணி பேசுனாங்க. அப்போ நான் சொன்னேன், இது நம்ம திருடர்கள், இதை கூட நம்ம கொட்டெல்லாம் அடிக்கலாம் வைக்கலாம் இடம் செய்யலாம். ஆனா இனி வாரியம்னு போகும்பொழுது திமுக உள்ள அரசியல்வாதிகள், அதிமுக ஆட்சி என்றால் அதிமுக உள்ள அரசியல்வாதிகள் கையில நம்முடைய திருமண்டல சொத்துக்கள் எல்லாம் போயிடும். அதற்கு அப்புறம் வக்போர்டு வாரியத்தில் இடத்தெல்லாம் விற்கிறாங்க பாருங்க, இந்த அறநிலையத்துறையிலிருந்து அந்த கோயில் இடங்கள்லாம் விற்கிறாங்க வைக்கிறாங்க. அதே போல நம்முடைய சொத்துக்களும் அதிமுக திமுக அரசியல்வாதிகள் வந்து அவர்கள் அதற்கு நிர்வகிக்க வரும்போது அவர்கள் கையில அது போயிடும். இது அதை விட பெரிய கேடுக்குள்ள தான் போய் சேரும். இதாவது நம்ம தட்டி கேட்கறதுக்கு நமக்கு உரிமை இருக்கு, ஆனா அரசியல்வாதி கையில போகும்பொழுது இன்னும் விபரீதங்கள் உண்டாகும். ஆகவே திருமண்டத்தில் உள்ள திருச்சபை பிள்ளைகள் கருத்தாய் நீங்க ஜெபம் செய்யுங்க. விசேஷமாக ஜெபிக்கிறவங்க நல்ல போராடி ஜெபிங்க. இந்த செல்லையா பிஷப் எடுக்கிற போராட்டம், இங்க பர்னபாஸ் செய்கிற போராட்டம், இவைகளெல்லாம் ஆண்டவர் முறியடித்து தேவன் வெற்றி சிறக்க வேண்டும் என்று நீங்கள் எல்லாரும் ஜெபம் செய்யுங்கள். நல்லவர்களுக்கு காலமில்லை என்று சொல்வார்கள், அது உண்மையாகவே தான். நல்லவர்கள் பகைக்கப்படுவார்கள், கிறிஸ்துவுக்காக பாடுபடுகிறவர்கள் பகைக்கப்படுவார்கள் என்று இயேசு கிறிஸ்துவே சொல்லியிருக்கிறார். என்னை பின்பற்றுகிறவர்கள் என்னை இந்த உலகம் பகைத்தது போல உங்களையும் பகைக்கும் என்று சொல்லி. ஆகவே உண்மைக்காக நீதிக்காக போராடுகிறவர்களை இந்த உலகம் அயோக்கியர்கள் பகைப்பார்கள். ஆனாலும் கர்த்தருக்காக முன்னெடுத்த காலை பின்னெடுத்து வைக்கக்கூடாது என்கிற ஒரு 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 வைராக்கியத்தோடு நான் இறங்கி இருக்கிறேன். ஆகவே எந்த அரட்டல் பொருட்களுக்கும் பயப்பட மாட்டோம், எந்த கொலையாளிகளுக்கும் பயப்பட போறது கிடையாது. பர்னபாசால ஒன்றும் அசைக்க முடியாது. என் தலையில் உள்ள ஒரு முடி கீழே விழ வேண்டும் என்றால் தேவனுடைய சித்தம் இல்லாமல் அது நடைபெறாது. ஆகவே நான் எடுக்கிற எல்லா முயற்சிகளையும் கர்த்தர் அங்கீகரிக்கிறார். விவரம் தெரிந்த, அதாவது திருச்சபை பிள்ளைகள், மூத்தவர்கள் இதை அங்கீகரிக்கிறார்கள். கர்த்தரால் தான் உங்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார் என்று சொல்லி நேற்றைய தினம் கூட ஒரு அன்பு சகோதரர் என்னோடு கூட பேசினார். நீங்களாக இதை வரவில்லை, கர்த்தர் உங்களை இழுத்து இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். உங்களை போன்ற ஒருவர் இல்லை என்றால் இதை தட்டி கேட்பதற்கு ஆள் இல்லை என்று எல்லாரும் சொல்லிவிடுவார், எல்லாரும் மனம் போல விளையாண்டு விடுவார்கள் என்று. அதே போல சென்னை உயர்நீதிமன்றத்தில் நான் போயிருக்கும்போது அங்கே ஒருவர் ஓடி வந்து உங்கள் யூடியூப் சேனலை நான் ரெகுலராக நான் பார்ப்பேன், நான் நிறைய பேருக்கு அதை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன், கடவுளாக பார்த்து உங்களை அந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாரு, இருபத்தி நான்கு திருமண்டலமும் மீட்கப்பட வேண்டும் என்றால் கர்த்தர் உங்களை வைத்தான் செய்கிறார் என்று அங்கே சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒருவர் ஓடி வருகிறார். இப்படி எல்லா பகுதியிலிருந்து ஆதரவு அலைகள் கூடிக்கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் திருடர்கள் என் மீது வன்மம் வைத்து இவனை தீர்த்து கட்டலாம் என்று சொல்லி கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார். அந்த திருடர்கள் என்றால் பர்னபாஸ் திருடன் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த எதிரிகளை குறித்து எனக்கு பயம் இல்லை. இவர்கள் கொலையாளிகளை நியமித்தாலும் கூலிப்படைகளை நியமித்தாலும் என் தேவனுடைய சித்தம் இல்லாமல் என் மீது ஒருவரும் என் கை போட முடியாது. அப்படியே நான் ரத்த சாட்சியை மரிப்பதற்கு ஒப்புக் கொடுத்து தான் இந்த போராட்டத்தில் நான் இறங்கி கொண்டிருக்கிறேன். ஆகவே திருச்சபை பிள்ளைகள், விசுவாச பிள்ளைகள், ஜெபிக்கிறவர்கள் அதிகமாக உங்கள் முழங்கால்களை முடக்கி நீங்கள் ஜெபம் செய்ய ஆரம்பிங்கள். உங்கள் ஜெபம்தான் என்னை தாங்க வேண்டும், ஆண்டவரிடமிருந்து கிருபைகளை அதிகமாக பெற்றுத்தரும் என்று விசுவாசிக்கிறேன். ஆகவே மறுபடியும் ஒரு நல்ல செய்தியோடு சந்திக்கும் வரைக்கும் தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.